உங்கள் மாட்டுக்கு பால் உற்பத்தி அதிகம் பண்ணுமா? அப்போ நீங்கள் இந்த மிஷினை கண்டிப்பாக வாங்கி ஆகணுங்க. செகண்ட் ஹேண்டில் கூட வாங்க முடியாத ரேட்டில் ஒரு சிறப்பான தரமான மிஷினை மோட்டரோட கொடுத்துட்ருக்கோங்க. யாராச்சும் இந்த வெறும் பிளேடுக்கு 5 வருஷம் வாரண்டி கொடுப்பாங்களா? ஆனால் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். அது ஏன்னு இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம மாடு வளர்க்குறது எதுக்குங்க? நல்ல லாபம் பார்க்கணும் தான். நல்ல லாபம் பார்க்கணும்னு நம்ம என்ன பண்ணுவோம்? மாட்டுக்கு நல்ல தீனி வைப்போம். நல்ல தீனி வைக்கிறதுக்கு நாம் என்ன பண்ணுவோம்? தட்டு வாங்கி போடுவோம். அப்படி தட்டு வந்து வாங்கி போட்டால் மாடு சிலது சாப்பிடும், சிலது சாப்பிடாம விட்டுரும். அடுத்தது நம்ம என்ன பண்ணுவோம்? கையில் வெட்டி போடுவோம். கையில் வெட்டி போடுறதுல ஒரு பெரிய பிரச்சனை என்ன தெரியுங்களா? நேரம் செலவாகும். அதுக்கப்புறம் தண்டு வந்து ஒரு சைஸு இன்னொரு சைஸுன்னு மாறி மாறி கச கசன்னு விழுகுங்க. இதுக்கெல்லாம் ஒரே ஒரு சொல்யூஷன் என்னன்னா அது நம்ம பாகுபலி 3.0 தாங்க. ஏன்னு சொல்கிறேன் கேளுங்க. நீங்களே சொல்லுங்கள், கையில் வெட்டிட்டு இருந்தால் எவ்வளோ நேரம் வெட்டணும்? அதுவும் இல்லாமல் ஒவ்வொன்றா தான் வெட்ட முடியும். பட் உங்ககிட்ட பாகுபலி 3.0 இருந்தால் நீங்கள் ஒவ்வொன்றா வெட்ட தேவையில்லைங்க. ஒரு கத்தையே எடுத்து விட்டாலும் சூப்பராக வெட்டும். இப்போ நான் சாம்பிள் காட்டுறேன், நீங்களே பாருங்கள். அண்ணே விடுங்கண்ணே. பார்த்தீங்களா எந்த அளவுக்கு சூப்பராக வெட்டியிருக்குன்னு நீங்களே சொல்லுங்கள். தண்டு வெட்டுறதும் கூட ஈஸி தான். ஆனால் இந்த அளவுக்கு பச்சை இலையை வெட்டணும்னா அது நம்ம பாகுபலினால மட்டும்தாங்க முடியும். முக்கியம் நாம் யூஸ் பண்ணியிருக்கிற பிளேடுங்க. நாங்கள் இதில் வந்து ஹார்டனிங் பிளேடு கொடுத்துருக்கறனால இதோட பர்ஃபார்மன்ஸ் செம்மையாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பிளேடுக்கு 5 வருஷம் வாரண்டி கொடுத்துட்ருக்கோம். அதுவும் சும்மாலாம் கொடுக்கலிங்க, வாரண்டி கார்டோட உங்களுக்கு வாரண்டி கொடுத்துட்ருக்கோம். இது எல்லாம் okay, performance okay, quality okay, எல்லாமே ஓகே. இதோட ப்ரைஸ் என்னன்னு நீங்கள் கேட்குறது எனக்கு தெளிவாக கேட்குது. யாருக்கிட்டேயுமே இந்த ப்ரைஸில் இவ்வளோ பர்ஃபார்மன்ஸோட ஒரு சாப் கட்டரை வாங்கவே முடியாது. ஏன்னா இதோட விலை வெறும் 14,990 ரூபா தாங்க. அதுவும் வித்து மோட்டரோட. இந்த 14,990 ரூபா ஒரு விவசாயிக்கு எவ்வளோ பெரிய அமௌண்ட்டுன்னு எங்களுக்கு தெரியும். அதனால தான் உங்களுக்காக இப்போ நாங்கள் இஎம்ஐலையும் கொடுத்துட்ருக்கோம். அதுவும் எல்லாத்துக்கும் நாங்கள் கொடுக்க முடியாதுங்க. இப்போ இந்த 3 நாளுக்குள்ளே யார் இந்த மிஷினை புக் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாத்துக்குமே இந்த 14,990 ரூபாய்க்கு இஎம்ஐ ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போவே ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க.